இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, எந்த எந்த பூக்களை பூஜையில் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அதாவது கீழே உதிர்ந்த பூக்களை கண்டிப்பாக பூஜையில் பயன்படுத்தக்கூடாது. இதை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுவும் ஒரு அழுக்கான பகுதியிலே வளர்ந்திருக்கக்கூடிய செடியிலிருந்து அதிலிருந்து பூக்களை பறித்தும் உபயோகிக்க கூடாது. கீழே உதிர்ந்த பூக்களாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சாக்கடை மாதிரி ஓடுறது இல்லையா, அந்த ஜலத்திலே இழுத்துண்டு அதன் மூலியமாக வளர்ந்த ஒரு செடின்னு இருக்குன்னு சொன்னா அந்த செடியிலிருந்து பூக்கக்கூடிய புஷ்பங்களையும் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றது. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பறிச்ச பூக்காவும் இருக்கக்கூடாது. ஆக அந்த பூக்களானது அன்று மலர்ந்த பூக்களாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் மலர்ந்த பூக்களை கொண்டு இறைவனை அர்ச்சிக்கலாம். அதுவும் எப்படி இருக்கணும் அந்த புஷ்பம்னு சொன்னா, மகரந்த தூள் இருக்கக்கூடிய அந்த புஷ்பமாக இருந்தால் ரொம்பவும் விசேஷம்னு சொல்றா. இந்த செம்பருத்தி பூல பார்த்தோம்னா அதுல இருந்து அந்த மகரந்த தூள் அப்படிங்கிறது வெளியில நீட்டின்டே இருக்கும். அதை நம்ம பார்த்திருப்போம். அது அந்த பாட்டனி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும். பைசெக்சுவல் பிளான்ட் அப்படின்னே சொல்லுவா. அதாவது அதிலே வந்து ஆண் தன்மையும் இருக்கும், பெண் தன்மையும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. இந்த ஆணும் பெண்ணும் கலந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி புஷ்பங்கள் இறைவனுக்கு மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்றா. ஒரு சில பேர் என்ன பண்ணுவான்னா, செம்பருத்தி வந்து பரமேஸ்வரனுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. அந்த மாதிரி எங்கேயுமே சாஸ்திரத்துல சொல்லல. இதெல்லாம் இவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தாமரை pushpam மட்டும் பறித்து ஐந்து நாட்கள் வரைக்கும் உபயோகிக்கலாம்னு சொல்றா. இந்த ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வச்சு உபயோகிக்கலாம்னு சொன்னா அது தாமரை புஷ்பத்திற்கும் சம்பங்கின்னு சொல்றா இல்லையா, இந்த மலருக்கும் மட்டும்தான் உண்டு. மற்ற புஷ்பங்கள் அனைத்தும் அன்றே பறித்து உபயோகிக்க வேண்டும் சொல்றா. இந்த அது போக கடையில வாங்கி நம்ம அர்ச்சனை பண்றதை விட நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய செடியில அந்த செடியிலிருந்து பறித்து உபயோகிப்பது மிகவும் அபரிமிதமான பலனை தரும் சொல்ற. சார், நாங்கெல்லாம் சிட்டில இருக்கோம், அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கோம், எங்க வீட்டிலலாம் செடியெல்லாம் அந்த ஒரு பாட்டில் வச்சோம்னா கொஞ்சம் தான் பூக்கும், அதுக்கு மேலே எங்களுக்கு pushpam வேணும்னா நாங்க கடையில வாங்கித்தான் ஆகணும்னு இருக்கும் பொழுது அதுல தவறில்லை, கடையில வாங்கி உபயோகிக்கலாம். ஆனால் அது அன்று மலர்ந்த புஷ்பமாக இருக்க வேண்டும். அதனை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அதே மாதிரி இறைவனுக்காக, இறைவனினுடைய அர்ச்சனைக்காக நீங்க ஒரு புஷ்பத்தை வாங்கும் பொழுது அந்த புஷ்பத்துல பேரம் பேசக்கூடாது. அவ என்ன விலை சொல்றாளோ அதை வாங்கிட்டு வந்துடணும். இது போக நம்ம வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வந்திருப்பா, ஒரு கெஸ்ட் வந்து ஒரு புஷ்பத்தை வாங்கிட்டு வந்து தரான்னு சொன்னா அந்த புஷ்பத்தை நீங்கள் தலையில் சூடிக்கொள்ளலாம். ஆனால் அதனை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது அதற்கான பலன் என்பது உங்களுக்கு கிடைக்காது. யார் புஷ்பத்தை வாங்கிட்டு வந்தாலோ அவளுக்குத்தான் அதற்கான பலன் என்பது கிடைக்கும் என்பதையும் நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆக ஒரு பூஜையின் பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த புஷ்பமானது நம்முடைய உழைப்பிலே பறித்ததாக இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய உழைப்பிலே வந்த அந்த பணத்தின் மூலமாக வாங்கியதாக இருக்க வேண்டும். இதனையும் நினைவிலே கொள்ள வேண்டும். எந்தெந்த மலர்கள் ஆகாதுன்னு சொன்னா வாசனை இல்லாத மலர்கள் எதுவுமே பூஜைக்கு உகந்தது அல்ல. அந்த புஷ்பமானது வாசனை மிகுந்ததாக இருக்க வேண்டும். அது அங்க இருக்கும் பொழுதே நமக்கு அந்த புஷ்பத்தினுடைய வாசனைங்கிறது இங்க தெரியணும். ஒரு வாசனை இல்லாத மலர் பூஜைக்கு உகந்தது அல்ல. ஒரு சில பேர் சொல்லுவா, இல்ல அதுவும் இறைவனுடைய படைப்பு தானே, அதனால அதையும் நம்ம உபயோகப்படுத்தலாம்னு சொல்லுவா. அதனை அலங்காரத்திற்கு பயன்படுத்தலாம்னு சொல்றதே தவிர, சுத்தி ஏதோ ஒரு பார்டர் மாதிரி கட்டி ஒரு அலங்காரம்லாம் பயன்படுத்தலாமே தவிர அதனை கொண்டு அர்ச்சித்தல் என்பது கூடாது. அர்ச்சனை செய்வதற்கான புஷ்பங்கள் என்பது கண்டிப்பாக வாசனை உள்ளதாகத்தான் இருக்க வேண்டும். இதுலயே இந்த தாழம்பூ அப்படிங்கிறது ரொம்ப அபரிமிதமான வாசனை வச்சிருக்கோம். அது பரமேஸ்வரனுக்கு ஆகாது. பரமேஸ்வரனுக்கு தாழம்பூவை கொண்டு அர்ச்சனை செய்யக்கூடாது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். இந்த மாதிரி ஒரு சில புஷ்பங்கள் மட்டும் ஒரு சிலருக்கு கூடாதுன்னு வச்சிருக்கா. அதனை பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுல வந்து தளங்கள் தான் பிரதானமா சொல்லியிருக்காளே தவிர பில்வத்தை கொண்டு சூரியனுக்கு அர்ச்சிக்க கூடாது, துளசியை கொண்டு விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சிக்க கூடாது. அந்த துளசி கூட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தாராளமா அர்ச்சனை பண்ணலாம் பிள்ளையாருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இருக்கு. ஆக இந்த மாதிரி விஷயங்களை நாம் புரிந்து கொண்டாலே போதும். குறிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்த பூக்களை தவிர்க்க வேண்டும்னு சொன்னா வாசனை இல்லாத மலர்களை தவிர்க்க வேண்டும். ரொம்ப ரொம்ப விசேஷம் எதுன்னு சொன்னா இந்த மகரந்த தூள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது மேல இந்த சின்ன சின்னதா புள்ளி புள்ளியா அப்படியே பார்த்துருப்பேன் இல்லைங்க. அப்படி தட்டினாலே மேல நம்ம கையில அப்படியே டஸ்ட் டஸ்டா விழும் இல்லையா, அந்த மகரந்த தூள் இருக்கக்கூடிய புஷ்பங்கள் மிகவும் அபரிமிதமான பலனை தரும், நற்பலனை தரும் அப்படிங்கிறது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா இந்த மகரந்த தூள் அப்படிங்கிறது உயிரணுக்களை குறிக்கும். அந்த புஷ்பத்தினுடைய உயிரணுக்களை குறிப்பதால் இந்த உயிரணுக்களினுடைய தாத்பரியமாகத்தான் அந்த லிங்க ஸ்வரூபமே இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அந்த லிங்க ஸ்வரூபத்திற்கு அந்த உயிரணுக்களையே உற்பத்தி செய்யக்கூடிய திறனை தரக்கூடிய இந்த புஷ்பங்களை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது வம்சம் என்பது விருத்தியாகும். இந்த வம்சம் விருத்தி அடைவதோடு அந்த வம்சத்திலே தோன்றக்கூடிய பிள்ளைகளும் நல்ல பலசாலிகளாக திகழ்வார்கள். இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு நம்முடைய முன்னோர்கள் காட்டிய வழியிலே நாம் அந்த புஷ்பங்களை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.